Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. நைன்டீன்ஸ்லேருந்து இப்போ வரக்காட்டியுமே வந்து எல்லாருக்குமே பிடிச்சி சாப்பிடக்கூடிய பிஸ்கட்டில் இந்த பிஸ்கட்டும் ஒன்று தான். ஸ்ரீலங்கன் ஃபேமஸான சௌபர் ரெசிபி தான் இந்த வீடியோவில் உங்களோடு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சௌபர் ரெசிபியை வந்து பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா எப்பயும் போல் நம்ம வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதலாவது நான் சவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த சவ்வரிசியை வந்து நம்ம லைட்டாக வறுத்துக்கொள்வோம். ஸோ சவ்வரிசியோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் அரைக்கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வறுக்கும் போது இந்த சவ்வரிசியில் கலர் மட்டும் மாறாமல் இருக்கணும். இந்த சவ்வரிசி நல்லா சூடாக வரக்காட்டி மட்டுமே நீங்கள் வறுத்தெடுத்தால் போதும். ஒரு ஃபியூ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து சூடாகி வந்துடும். ஸோ இதை வந்து ஒரு சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட் அதே பேனில் பார்த்தீங்கன்னா நான் அரைக்கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ இந்த ரவாயும் வந்து நம்ம வறுத்து தான் எடுக்க போகிறோம். இதையுமே வந்து கலர் மாறாமல் நல்லா ரவா சூடாகி வரும் வரக்காட்டியை மட்டும் வறுத்தெடுத்தால் போதும். வறுத்தெடுத்த ரவா சவ்வரிசி இது ரெண்டையுமே வந்து ஒரு சைடில் வச்சுருவோம். பேக்கரிஸ்லலாம் இந்த சௌபர் செய்யும் போது அங்கே ப்ரெட் க்ரம்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம நார்மலாக ரோல்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுக்கக்கூடிய ப்ரெட் க்ரம்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கணுன்றதுக்காக வேண்டி இங்கே பிஸ்கட் யூஸ் பண்ணுறேன். நார்மலாக பிஸ்கட்னு வரும்போது அதில் மில்க், சுகர் எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, ஸோ அதனால் இந்த சௌபரோட டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் இங்கே பிஸ்கட் யூஸ் பண்ணுறேன். பிஸ்கட்டும் போது நீங்கள் எந்த வெரைட்டியான டீ பிஸ்கட் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பிஸ்கட்டை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் நம்ம அரைச்செடுத்த பிஸ்கட் தூளை சேர்த்துக்கொள்வோம். இந்த பிஸ்கட் தூளோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு திருகின தேங்காவும் சேர்த்துக்கொள்ளுங்க. வறுத்து வச்ச சவ்வரிசி ரவா அதையுமே வந்து இதோடய சேர்த்துக்கொள்ளணும். நம்ம பிஸ்கட்டில் ஆல்ரெடி சுகர் இருக்கிறதுனால நான் இங்கே வந்து சுகர் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுறேன். இதே நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ் யூஸ் பண்ணுறீங்களா இருந்தால் இன்னொரு கால் கப் அளவுக்கு சுகரை கூட்டி சேர்த்துக்கொள்ளுங்க. சுகரோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு தான் சேர்த்துருந்தேன். அதோட ஒரு டீஸ்பூன் உப்பும் ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்டும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ண கொடுத்துடணும். அதோடய பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரையும் சேர்த்து இந்த பட்டர் ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும் வரக்காட்டியும் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த டைமில் உங்களுக்கு தேவைப்பட்டால் சீரகம் அப்படி இல்லாட்டி பெருஞ்சீரகம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி சீரகம் நீங்கள் பெருஞ்சீரகம் ஏதாவது சேர்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்டை அவாய்ட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி இதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஜென்டலாகவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக இந்த மாதிரி நீங்கள் இந்த மிக்ஸை வந்து கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஷேப்பாக வந்துருச்சுன்னா நீங்கள் சேர்த்துருக்கூடிய தண்ணி வந்து போதுமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் அவன் ட்ரேக்கு வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் தான் யூஸ் பண்ணுறேன். அதோடைய குக்கி கட்டர் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த குக்கி கட்டர் யூஸ் பண்ணுற ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஷேப்புமே வந்து ஒரே ஷேப்பாகவும் இருக்கும். அதே டைமில் நம்ம ப்ரெஸ் பண்ணி உடையாமல் செஞ்சு கொள்றதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். அவன் ட்ரேலே இதை நம்ம டிரெக்டாக ப்ளேஸ் பண்ணுறதுனால உடையாமல் பேக் பண்ணி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ குக்கி கட்டரில் தேவையான அளவுக்கு நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஓரங்களெல்லாம் நல்லா ஷேப்பாக நிற்கிற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதை மெதுவாக நீங்கள் குக்கி கட்டர் எடுத்தீங்கன்னா ஷேப்பாக அப்படியே நின்றும். இது சரி அதே டைமில் அவனையும் ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி சியில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அட்லீஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் சாரி அவன் நல்லா ஹீட் ஆனது பின்னாடி இந்த ட்ரேயை வந்து நீங்கள் மிடில் ப்ளேஸ் பண்ணணும். டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த சௌபர் வந்து இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைமில் இந்த சௌபரை திருப்பி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி மறுபடியும் அவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி டென் மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்ம சௌபர் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிரும். ஸோ ரெடி பண்ணி எடுத்த சௌபர் வந்து எந்த மாதிரி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்ல பர்ஃபெக்டாக நல்ல கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு. டீ டைமுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். See you soon with another vlog. Thank you.